Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court ரெக்ரூட்மெண்ட்டில் மாவட்ட வாரியாக உள்ள நீதிமன்றங்களில் காலிடங்கள் அறிவிப்பு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ 38 மாவட்டத்துக்கும் இந்த காலிடங்கள் அப்படின்றத அறிவிப்பு பண்ணியிருக்காங்க. எக்ஸாக்டாக மயிலாடுதுறை மாவட்டம் மட்டும் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்து அனௌன்ஸ் பண்ணல. மிச்ச மாவட்டங்கள் எல்லாமே வந்து ஓவராலாக நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் மாவட்ட வாரியான அறிவிப்புகள்னு சொல்லிட்டு இந்த பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான மாவட்டம் எதுவோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்களுடைய ஜாப் அப்ளிகேஷனை நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நம்ம எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து அரியலூர் மாவட்டம் வந்து பார்க்குறோம். இதில் வந்து XEROX OPERATOR, READER, எக்ஸாமினர்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங்ஸ் வந்து 6 போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான விண்ணப்ப தேதி வந்து பார்த்திங்கன்னா 28லேருந்து 27/5/2024 வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நேற்று தினத்துலேருந்தே அப்ளிகேஷன் அப்படின்றது வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். மொபைலில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாது, லேப்டாப்பில் தான் வந்து பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து நீதித்துறை மாவட்டங்களிலும் உள்ள தேர்வாளர், ரீடர், மூத்த மாநகர், ஜூனியர் மாநகர், செயல்முறை சேவையாளர், செயல் எழுத்தாளர், அடுத்து வந்து ஓட்டுநர், அலுவலக உதவியாளர், தூய்மை பணியாளர்னு சொல்லிட்டு எல்லா போஸ்டிங்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உள்நுழைந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிதாக விண்ணப்பிக்கவும்ன்ற ஒரு பேஜும் வந்து கொடுத்துருக்காங்க. புதிதாக விண்ணப்பிக்கணும் அப்படின்றத வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான அடுத்த பேஜ் வந்து இதில் வந்து வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி, மொபைல் நம்பர், உங்களுடைய நேமு, இனிஷியல், அப்புறம் வந்து ஆதார் நம்பர். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாகின் ஐடி மட்டும் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். ஒரு ஒரு மாவட்ட ஒவ்வொரு தடவையும் மாவட்ட நீதிமன்றங்கள் வரும்போது தனியாக தான் நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆல்ரெடி நான் ஹைகோர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், அதே யூசர் ஐடி பாஸ்வேர்டு இதுக்கு யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா யூஸ் பண்ண முடியாது. ஸோ இதற்கு தனியாக தான் நீங்கள் வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் மாதிரி பண்ணணும். இதில் வந்து ஒன் டைம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ இதில் வந்து உள்நுழைந்து விண்ணப்பிக்கவுன்ற பேரில் போய்ட்டு டேரெக்டாக உங்களுடைய நம்ம ஜென்ரேட் பண்ணிங்கல்ல அதை வந்து நீங்கள் உங்களுக்கு ஐடியும் பாஸ்வேர்டும் வந்துடும். அதை நீங்கள் இதில் இன்புட் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்கவுன்றதை கொடுத்துட்டு டேரெக்டாக நீங்கள் போய் என்ன போஸ்ட் அப்ளை பண்ணணுமோ பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் ப்ரொசீஜர். ஸோ இதை ஃபஸ்ட்டு பண்ணதுக்கப்புறம் தான் உள்ளார நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பண்ண முடியும். ஸோ டீட்டெயிலாக நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாகவே வந்து எப்படி பண்ணணுன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஜஸ்ட் இது வந்து இன்ஃபர்மேஷன் தான். அடுத்ததாக வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம இந்த கீழமை நீதிமன்றங்கள், அதாவது மாவட்ட நீதிமன்றங்கள்னு இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. மாவட்ட நீதிமன்றங்களில் இந்த மாவட்ட நீதிமன்றங்களில் உள்ள காலிடங்கள் அப்படின்றது எல்லா மாவட்டத்துக்குமே வந்து வந்திருக்கு. எல்லாருமே வந்து கேட்குறது என்னென்னா, நான் வந்து மற்ற மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாமா அப்படின்றத வந்து கேட்குறீங்க. தாராளமாக மற்ற மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் விண்ணப்பிக்கிறதுக்கு பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கான கம்யூனல் வைஸ் ரிசர்வேஷன்ஸ் இருக்கா, என்ன போஸ்டிங்ஸ்க்கு நீங்கள் வந்து குவாலிஃபை ஆகுறீங்கன்றதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ மாவட்ட வாரியாக அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ என்னோட நான் சொந்த மாவட்டத்திலே வந்து பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு நபர் ஒரு மாவட்டத்தில் உள்ள எல்லா போஸ்டிங்ஸும் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஆனால் வந்து மற்ற மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்கும் போது இந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து பிரேக் ஆகும். ஸோ அதனால தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், மாவட்ட வாரியாக பண்ணுறவங்க எந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்றதை பார்த்துட்டு வந்து அப்ளை பண்ணுங்கன்றதை சொன்னேன். தென் எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் பொறுத்தளவுக்கு கம்பைண்டாக ஜோனல் வைஸாக தான் வந்து போடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், திருச்சி இதெல்லாம் சேர்த்து ஒரு ஜோனலில் வந்து போடுவாங்க. அடுத்ததாக கன்னியாகுமரி அந்த சைடு உள்ள இந்த சைடு நார்த் சைடு பார்த்திங்கன்னா உள்ள மாவட்டங்கள் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா தொகுத்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இந்த எக்ஸாமினேஷன் சென்டர் நீங்கள் வேறு ஊருக்கு போய் தான் ட்ராவல் பண்ணி எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும், ரிட்டன் எக்ஸாமினேஷன் மட்டும். அதற்கப்புறமா உங்களுக்கு எந்த மாவட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்களோ அந்த மாவட்ட நீதிமன்றத்தில் தான் இன்டர்வியூ வந்து நடக்கும். இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்க்கலாம். இதெல்லாம் பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ். ஸோ இதை வந்து உங்கள்கிட்ட கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்ட்டு தான் வந்து இந்த நேரத்தில் இந்த வீடியோ. தென் வந்து எல்லாருக்குமே உள்ள பெரிய டவுட் வந்து ஓஏவுக்கு வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ தாராளமாக இருக்குது. ரிட்டன் எக்ஸாமினேஷன், ப்ராக்டிக்கல், இன்டர்வியூ 3 round வந்து வச்சுருக்காங்க ஓஏக்கு மட்டும். OA office assistant வந்து பார்த்திங்கன்னா மசாஜி, டிரைவரு, ஸோ அப்புறம் வந்து இன்னொரு போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. இந்த கீழ்நிலை பணிகளில் உள்ள பணியிடத்துக்கு நைட் வாட்ச்மேன், வாட்ச்மேன் இது எல்லாத்துக்குமே 3 ரவுண்டு வந்து எக்ஸாமினேஷன் இருக்குது. மிச்ச போஸ்டிங் XEROX OPERATOR, READER, எக்ஸாமினருக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன், இன்டர்வியூன்னு 2 ப்ராசஸ் இருக்குது. ஸோ இதுதான் செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நமக்கு டீட்டெயிலாக வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கிறது. ஸோ இதில் வந்து நமக்கு எக்ஸாமினேஷன் நான் வந்து கிராக் பண்ணணும் சார், இருக்கிற ஷார்ட் அவுட் பீரியடில் நான் வந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிட்டு நீங்கள் தாராளமாக ப்ரிப்பேர் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். டெஸ்ட் பேட்ச்னால் உங்களுக்கு தமிழ் வந்து 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற தமிழ் வந்து 6 to 12 அதாவது 10th வரைக்கும் இருக்கிற தமிழ் ஆன்லைன் டெஸ்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் லைன் பை லைன் எடுக்கப்பட்ட கரண்ட் ஈவெண்ட்ஸ், ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு ஆஃபராக வந்துடும். தென் வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் 30 டெஸ்ட் வந்து நாங்கள் வந்து டெஸ்ட் பேட்சாக வந்து தனியாக ரெடி பண்ணியிருக்கோம். மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு மட்டும் இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது வந்து ஃப்ரீ. ஸோ அதை வந்து நீங்கள் மொத்தமாகவும் டெஸ்ட்டை வந்து பை பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை நான் ஒரு ஒரு டெஸ்ட்டாக வந்து அட்டன் பண்ணுறேன்ற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு இந்த மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு காம்போவாக வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் ஷெடியூலும் அந்த ஆன்லைன் டெஸ்ட்டு இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறோம். ஸோ இதனுடைய காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ். ஸோ இது வரைக்கும் யாருமே வந்து எக்ஸாமினேஷனுக்கு வந்து 500 ருபீஸ்லாம் ஃபீ வந்து வாங்க மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் வருஷம் வருஷம் கால்ஃபர் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கப்பட்ட மெட்டீரியல் தொகுத்து வந்து கொடுக்குற மெட்டீரியல் பார்த்திங்கன்னா 500 ருபீஸ்க்கு டெஸ்ட் பேட்சோடு உங்களுக்கு ஆஃபரில் வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் எதுனா நீங்கள் மெட்டீரியலை பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் அவுட் பீரியட் தான் வந்து இருக்கும். ஸோ வந்து மே 1ஆம் தேதியிலேருந்து ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் இந்த ஒரு ஆஃபர் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் அப்ளிகேண்ட்டை பண்ண பண்ண வந்து பார்த்திங்கன்னா நிறையா நம்பர் ஆஃப் கவுண்ட் வந்து வந்துடும். அதுக்கப்புறமா மெட்டீரியலுடைய காஸ்ட் வந்து ஏறலாம். ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆன்லைனில் இப்போ வந்து பிடிஎஃப் டாக்குமெண்ட்டாக உங்களுக்கு வந்து மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. தென் வந்து இதாகவே ஸோ ஹார்ட் காப்பியாக உங்களோட மெட்டீரியலே வந்து கையில் கொடுத்து வந்து ஜெராக்ஸ் காப்பீஸ் கொடுத்து வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரியும் நாங்கள் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதனுடைய காஸ்ட் அப்படின்றது வந்து கூடுதலாகவே செய்யும். ஸோ அதை வந்து நாங்கள் இப்போ என்கொயரி பண்ணிகிட்ருக்கோம். மேபி அது வந்து 1 or 2 டேஸில் வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மெட்டீரியல் வேணுங்கிறவங்க ஹரியப்பாக வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா மெட்டீரியல் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொஞ்சம் அமௌண்ட் கூட போயிருன்றதுனால இப்போவே நான் அந்த மெட்டீரியல் இன்டிமேஷன் பண்ணுறேன். ஸோ வேணுங்கிறவங்க மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து கேளுங்க. எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமான டவுட் இருந்தாலும் வந்து கேளுங்க. தாராளமாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.